தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் வீட்டில் சுமார் 300 சவரன் நகை கொள்ளை என புகார் எழுந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் தஞ்சாவூர் வீட்டில் 300 சவரன் நகை கொள்ளை என புகார் எழுந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஏ.கே.எஸ். விஜயன் குடும்பத்தினர் வீட்டை பூட்டிவிட்டு வெளியூர் சென்றிருந்த நிலையில் கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் வீட்டில் கொள்ளை. தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் வீட்டில் 300 சவரன் நகை கொள்ளை என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் வீட்டில் 300 சவரன் நகை கொள்ளை என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ராஜா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜா, இது குறித்தான தகவல்கள்.
வணக்கம். அதாவது தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியாகவும் மாநில திமுகவுடைய மாநில விவசாய செயலாளராகவும் இருப்பவர் ஏ.கே.எஸ். விஜயன். இவருடைய வீடு தஞ்சையில் உள்ள சேகர நகரில் உள்ளது. இவருடைய குடும்பத்தினர் வந்து இங்கே தங்கியிருக்கிறார்கள். அதாவது வீட்டை பூட்டிவிட்டு அவர்கள் வெளியூர் சென்றிருந்த நிலையில் இன்று வந்து வீட்டை வந்து பார்த்தபொழுது வீட்டினுடைய முன்பக்க கதவு வந்து உடைக்கப்பட்டிருப்பதை கண்டனர். இதனை அடுத்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த பொருட்கள், அதாவது நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் வந்து திருட்டு போயிருக்கிறது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் வந்து காவல்துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு அந்த சம்பவம் திருட்டு போன இடத்துல வந்து சோதனை நடத்தி வருகின்றனர். அதாவது சுமார் ஒரு 300 பவுன் அளவிற்கு திருட்டு போயிருக்கலாம் என கூறப்படுகிறது. தொடர்ந்து காவல்துறையினர் சம்பந்தமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அவருடைய வீட்டில் வந்து மிகவும் பாதுகாப்பு மிக்க அவர்கள் வீட்டில் வந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் வந்து மர்ம நபர்கள் வந்து வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று அவருடைய வீட்டில் இருந்த பொருட்களை வந்து திருடி சென்றிருக்கிறார்கள். அதாவது தமிழக அரசினுடைய டெல்லி பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் வீட்டில் திருட்டு சம்பவம் நடந்து உள்ளது வந்து திமுகவினருடைய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தகவல் அறிந்து திமுகவினர் மற்றும் காவல்துறையினர் வந்து அவருடைய வீட்டிற்கு வந்து சோதனையும் விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.